Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பாரம்பரிய முறையில் நொய் உப்புமா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த உப்புமா செய்ய தண்ணி குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நொய் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 3 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 4 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம ஊற வச்ச நொய் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்தால் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வரப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. இப்போது 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ரெண்டு விசில் வந்ததுமே, ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டு இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பாரம்பரிய முறையில் நொய் அரிசி உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.